ஈரானில் இரண்டு வாரங்களாக நடந்து வந்து இந்த மக்கள் போராட்டமானது இப்பொழுது மூன்றாவது வாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மிகவும் கடுமையாகவும் மக்களின் முழு ஒத்துழைப்பு ஆதரவுடனும் இந்த போராட்டங்கள் நடைபெற்று வருவதாக இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் தெளிவாக தெரிவிக்கின்றன. இந்த நிலைமையில இந்த போராட்டத்தில் இதுவரைக்கும் ஐநூறுக்கும் அதிகமான பொதுமக்கள், சிவிலியன்ஸ், அதாவது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆயுதங்கள் எதுவுமற்ற நிலையில் காணப்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. ஸோ இது தொடர்பாக இந்த பகுதியிலே விரிவாக பார்ப்போம். ஈரானில் மக்கள் போராட்டமானது கடந்த இரண்டு வாரங்களாக ஒரு கடுமையானதாகவும் நாளுக்கு நாள் அது மிகவும் வலுப்பெற்றதாகவும் ஈரானின் அனைத்து பிரதேசங்களிலும் வடக்கு, தெற்கு, மேற்கு என்று அனைத்து திசைகளிலும் உள்ள ஈரானிய பிரதேசங்களில் மக்களின் தன்னெழுச்சி போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன இந்த அரசாங்கத்திற்கு எதிராக. குறிப்பாக கடந்த காலங்களில் ஈரானிய அரசாங்கம் தன்னுடைய நாணயத்தின் பெறுமதியை குறைத்து கொண்டது அல்லது இன்ஃப்ளேஷன் காரணமாக அது குறைக்கப்பட்டதை எதிர்த்து மக்களின் போராட்டமானது இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு ஆட்சி கவிழ்ப்பை நோக்கி மக்களை தள்ளி கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். இதிலே சர்வதேச தலையீடுகள் இருக்கின்றன என்ற ரீதியிலான கருத்துக்கள், பல்வேறு கருத்துக்கள் காணப்பட்டாலும் இது மக்களின் தன்னெழுச்சியில் தான் நடக்கிறது என்பது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இது தொடர்பாக கடந்த காலங்களில் என்னவெல்லாம் நடைபெற்றன என்பது தொடர்பாக நேற்று ஒரு காணொலி ஒன்றை நான் வெளியிட்டிருக்கிறேன். ஸோ முடிந்தால் அதை பாருங்கள். இந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் இந்த பிரச்சனையில் என்னென்ன சம்பவங்கள், இந்த ஈரான் தொடர்பான மக்கள் போராட்டம் தொடர்பாக என்ன விதமான டெவலப்மெண்ட்ஸ், என்ன விதமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை இந்த காணொலியிலே பார்ப்போம். குறிப்பாக நேற்றிலிருந்து இந்த உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது தற்பொழுது உறுதிப்படுத்ததாக உறுதிப்படுத்தப்பட்டதாக வந்து கொண்டிருக்கிறது. ராய்டர்ஸின் தகவலின்படி ஐநூற்றி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சிலது சில ஐ விட்னஸ், அதாவது நேரடியாக இந்த உயிரிழப்புகளை அல்லது இந்த தாக்குதல்களை பார்த்தவர்கள் சிலர் சர்வதேச ஊடகங்களுக்கு, குறிப்பாக பிபிசி, ராய்டர்ஸ் போன்றவற்றிற்கு தங்களுடைய மிகவும் அந்த என்ன சொல்ல துன்பியலான அந்த அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் அவர்கள் தெரிவிச்சிருக்கும் கருத்தின்படி இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையானது இந்த போராட்டத்தில் ஈடுபடுகின்ற மக்கள், பொதுமக்கள், சிவிலியன்ஸ் இவர்கள் அனைவரையும் வேண்டுமென்றே சுட்டு கொண்டிருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. அவர்களுடைய நேரடி சாட்சியங்கள் இதை கூறுகின்றது. குறிப்பாக அவர்கள் அனைவரும் தலையிலே சுடப்பட்டுத்தான் பெரும்பாலானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக வைத்தியசாலையில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படித்தான் இப்பொழுது இங்கே அங்கே ஈரானில் அரசாங்கமான தற்பொழுது அங்கே சுப்ரீம் லீடர் என்று அழைக்கப்படுகின்ற கமேனியின் தலைமையில் இயங்குகின்ற இந்த ஈரானிய இஸ்லாமிய ரிப்பப்ளிக் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கமானது மக்களின் போராட்டத்தை மக்களை எப்படியாவது இந்த போராட்டத்திலிருந்து தன்னெழுச்சி பெற்றுவிடக்கூடாது, தங்களுடைய அரசாங்கம் கவிழ்ந்து விடக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக போராட்டங்களை இப்படியான முறையில் அடக்கும் முயற்சியில் இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருப்பது தெளிவாக தெரிகிறது. இந்த நிலைமையில தான் அமெரிக்கா, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அமெரிக்கா இந்த ஈரான் புரொட்டஸ்டர்ஸ் மீது ஏதாவது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா தான் நேரடியாக ட்ரம்ப் தலையிடப் போவதாக சொல்லியிருந்தார். அப்படி இருந்த நிலைமையில் இது என்ன விதமான தலையீடு என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் நேற்று திங்கட்கிழமை அமெரிக்கா, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். ஈரான் மீது அல்லது ஈரானுடன் எந்த விதமான வர்த்தக தொடர்புகளையும் அமெரிக்கா, அதாவது எந்த விதமான வர்த்தக தொடர்புகளையும் ஈடுகொள்ளும் ஈடுபடும் நாடுகள் மீது அமெரிக்கா இருபத்தைந்து வீதம் ஒரு அடிஷனல் டரிஃப் ஒன்றை போடப்போவதாக அறிவிச்சிருக்கிறார். அதாவது ஈரானுடன் வர்த்தக தொடர்பை வைத்திருக்கும் நாடுகளுக்கு அமெரிக்கா தன்னுடைய வர்த்தக தொடர்புக்காக ஒரு இருபத்தைந்து வீதம் அடிஷனல் டேக்ஸ் ஒன்று போடப்போகிறது. இதிலே மிகவும் முக்கியமாக ஈரானுடன் இப்பொழுது பிரதானமாக வர்த்தகங்களில் வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நாடுகளாக முதலாவது சைனா, இரண்டாவது ஈராக், மூன்றாவது ஐக்கிய அரபு ராச்சியம், நாலாவது இந்தியா. ஸோ இப்பொழுது இந்த நான்கு நாடுகளுக்கு இப்பொழுது அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் ஒரு சிக்கல் வரப்போகிறது. எனவே அவர்கள் ஈரானுடனான சைனாவை தவிர்த்து மிச்ச அனைத்து நாடுகளும் இந்த ஈரானுடனான வர்த்தக தொடர்புகளை கிட்டத்தட்ட ஒரு துண்டிக்கும் நிலைக்கு வந்து விடுவார்கள் என்பதுதான் சொல்லப்படுகிறது. ஸோ இது ஈரான் அரசாங்கத்திற்கு ஒரு மேலும் ஒரு ப்ரெஷர் ஒன்றை, ஒரு அழுத்தம் ஒன்றை கொடுக்கப் போகிறது என்பது மட்டும் ஒரு தெளிவு. இது தொடர்பாக அவர்கள் நேற்று ஈரானிய வெளிவிவகார அமைச்சகம், அரசாங்கம் என்பன ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையுடன் இந்த வரி தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டதாகவும் அதை ஐக்கிய நாடுகள் சபை மறுத்துவிட்டதாகவும் இப்பொழுது சில சர்வதேச ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையில நேற்று திங்கட்கிழமை ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அல் ஜசீராவின் ஒரு பேட்டி ஒன்றிலே தெரிவிச்சிருக்கிறார், அமெரிக்காவுடன் குறிப்பாக வாஷிங்டனுடன் எந்த விதமான போருக்கும் ஈரான் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் அப்படி விரும்பினால் அதற்கு ஈரான் தகுந்த பதிலடி கொடுக்கும் என்ற ரீதியில் அமெரிக்காவை எச்சரிக்கும் வகையிலான ஒரு கருத்துக்களை ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறார். இது ஒரு மிகவும் ஒரு போர் பதற்றம் ஒன்றை இப்பொழுது அந்த வலயத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த சனிக்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே சொல்லியிருந்தார், புரொடெஸ்டர்ஸ் புரொடெஸ்டர்ஸ் அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது ஈரானிய அரசாங்கம் ஏதாவது ஒரு அடக்குமுறையை பாவிக்குமே ஆனால் ட்ரம்ப், குறிப்பாக அமெரிக்கா இந்த அவர்களை பாதுகாப்பதற்காக நேரடியாக தலையிடும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே தெரிவிச்சிருந்தார். இந்த நிலைமையில செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று, அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு சில விடயங்கள் சமரை செய்யப்படும் என்று சொல்லியும் என்ன விதமான தாக்குதல் அல்லது ரெஸ்பான்ஸை ஈரானுக்கு அமெரிக்கா செலுத்த வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு சமரைஸ் அல்லது ஒரு டிசிஷன் மேக்கிங் இன்று எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வாஷிங்டனில் இருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்படித்தான் இப்பொழுது ஈரான் தொடர்பான பிரச்சனைகள், தாக்குதல்கள் மற்றும் ஈரான் தொடர்பான தடைகள் என்பன காணப்படுகின்றன. இந்த நிலைமையில மக்கள் ஒரேடியாக, அதாவது என்ன சொல்வது என்றால் ஆணித்தரமாக, பெரும்பாலான மக்கள் ஆணித்தரமாக இருக்கிறார்கள் இந்த ஆட்சி மாற்றம் ஒன்று நடைபெற வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் இந்த அரசாங்கம் கடுமையான அடக்குமுறைகளை தங்கள் மீது பயன்படுத்துகிறது என்றும் மேலும் மேலும் பொருளாதார தடைகளை ஈரான் மீது விதிக்கும் பொழுது அது நாட்டுக்கும் தங்களுக்கும் நல்லதல்ல என்பது ஒரு வெளிப்படையாக அவர்கள் அனைவரும் கோரும் ஒரு கோரிக்கை. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் மக்கள் போராட்டங்கள் பரவலாக எல்லா இடமும் நடந்து கொண்டிருக்குது. இதில் இப்போது வரைக்கும் ஐநூற்றி எட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக ராய்டர்ஸ் சொல்லியிருக்கு. பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது என்று சொல்ல வென்றால் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தகவல்களோ எதுவோ இன்னும் இல்லை. என்ன விதமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது கூட அவர்களது உறவினர்களுக்கு தெரியாது. அப்படியான ஒரு நிலைமையில தான் இப்பொழுது ஈரானின் போராட்டத்தில் ஈடுபடும் பொதுமக்களது நிலை காணப்படுகிறது. இப்படி இருக்கும் நிலைமையிலே ஏற்கனவே ஈரானிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, இந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் குற்றவாளிகளாக கருதப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்ற ரீதியிலான ஒரு தகவலை ஈரானுடைய நீதி அமைச்சர், அதாவது அட்டர்னி ஜெனரல் பப்ளிக்காக பொது வெளியிலே தெரிவிச்சிருக்கார். ஸோ இப்படித்தான் இப்பொழுது ஈரானின் கடுமையான ஒரு போர் பதற்றம் நிறைந்த ஒரு நாடாக காணப்படுகிறது. அங்கே இப்பொழுது இன்டர்நெட்டானது முழுமையாக அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்டிருப்பதனால் அங்கிருந்து வரும் தகவல்கள் ஒரு மிக குறுகிய அளவு தான் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. அவள் வந்த அந்த குறுகிய தகவல்களுக்குள்ளேயே இவ்வளவு மிகவும் ஒரு கலவரமான ஒரு ஆக்ரோஷமான பிரச்சனைகள் அங்கே காணப்படுவது என்பது உலக நாடுகளுக்கு தெரிந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை நாளை, அதாவது மிக முக்கியமாக ஒரு தீர்மானம் அமெரிக்காவினால் எடுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்கா, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் ஈரான் மீதான ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் தொடர்பான பே ஒரு சிந்தனையை அல்லது ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாகவும், அது தொடர்பாக சில வேளைகளில் செவ்வாய்க்கிழமை ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் இப்பொழுது ஒயிட் ஹவுஸிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மக்கள் போராட்டமானது ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பை வாய்ப்புகளான கதவை திறக்குமா அல்லது மீண்டும் ஒரு போரை இந்த வலயத்தில் மத்திய கிழக்கில் ஏற்படுத்தப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.